வாசவி ஜெய் வாசவி. நான் ஜெயங்கொண்டத்துலேருந்து பிரியா ராஜா பேசுகிறேன். இந்த டிஸ்போ பாட்டிலில் நம்ம எப்படி இது மாதிரி டர்ப்பன் விநாயகருக்காக செய்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி இதுக்கு வேணுங்கிற மெட்டீரியல் என்னென்னு பார்ப்போம். வில்வெட் கிளாத்து இல்லைன்னா வில்வெட் பேப்பர், அப்படின்னா ஹேண்ட்மேட் பேப்பர், இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற திக் கிளாத் எது இருந்தாலும் அதுக்கு எடுத்துக்கலாம். Lace varieties, stapler, stapler pin, Fevicol bottle, அவ்வளோதான். எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ இந்த இதில் சும்மா இந்த ஒரு விரல் வர்ற அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி செப்பரேட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம எடுக்க போகிற பேப்பரில் வந்து பேக் சைடு இந்த மாதிரி ரவுண்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற அளவுக்கு ஒரு ஸ்கொயர் பீஸ், நம்ம என்ன அளவு எடுக்கிறோன்னா அது ஒரு ஸ்கொயர் பீஸ் வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த லென்த் இப்படி எவ்வளோ வருதுங்கிறது பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது எப்படி அப்ளை பண்ணணும்னா இதில் லைட்டாக ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு இப்படி வச்சு இப்படி நம்ம ஒட்டிட வேண்டியதுதான். இப்படி வச்சுட்டு இந்த ஓரத்தில் வந்து இப்படி நம்ம கொஞ்சம் ஜிக்ஸாக்காக இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஃபோல்டிங்கில் நமக்கு நல்லா வரும். அதனால இப்படி இப்படி ஜிக்ஸாக்காக அப்படி கட் பண்ணிட்டு இப்படி வச்சுட்டு செல்லோ நம்ம ஸ்டாப்லர் பின் எடுத்து அப்படியே ஸ்டாப்லர் பின் அடிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் அடிங்க. இது மாதிரி ஸ்டாப்லர் பின் போட்டுக்கோங்க. ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் அதுதான் ஸ்ட்ராங். ஃபெவிகாலும் போட்டுட்டு இது மாதிரி ஸ்டாப்லர் பின்னு அடிச்சிங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எல்லாமே நமக்கு மறைஞ்சிட போகுது. நம்ம ரெக்டாங்குலர் பீஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி இதுலேயும் நம்ம திருப்பி இப்படி ஃபெவிகால் போட்டுட்டு இந்த ரெக்டாங்குலர் பீஸையும் இது மாதிரி வச்சு சுற்றுற வேண்டியதுதான். இது மாதிரி உட் பண்ணிக்கணும். ஸ்டாப்லர் பின்ன அடிக்கலாம், ஃபெவிகால் போட்டு இது பண்ணலாம். நான் டைம் ஆகுமேங்கிறதுக்காக ஸ்டாப்லர் பின் அடிச்சு காமிச்சேன். ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டிங்கனாலே நல்லா ஒரு 1 hour 1.5 hour விட்டிங்கன்னா நல்லா காமிச்சிடும். இந்த அளவுக்கு கரெக்டாக இதை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. ஃபினிஷிங் நல்லா வர்ற மாதிரி எக்ஸஸ் எல்லாம் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் சைடு இது முடிஞ்சிடுச்சு. அடுத்தது இதுக்கு மேலே வைக்கிற அந்த விசிறி மாதிரி இருக்கும்ல, அது இது மாதிரி ஒரு A4 ஷீட்டில் இந்த வில்வெட்டை ஒட்டிட்டு நம்ம என்ன லேஸு வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஒட்டி வச்சுக்கணும். ஒட்டி வச்சுக்கிட்ட பிறகு நம்ம விசிறி மடிப்பு இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி விசிறி மடிப்பு வச்சுக்கிட்டு இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு ஸ்டாப்லர் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் நம்மக்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ, என்ன வெரைட்டி ஆஃப் லேஸ், ஸ்டோன் லேஸு, வெறும் லேஸு, ஷார்ட் இன் ரிப்பன், சமிக்கி லேஸ், என்னென்ன உங்ககிட்ட இருக்கோ, உங்ககிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படிங்கிறது சொல்கிறேன். இது மாதிரி நம்ம கட் பண்ண பிறகு நம்மக்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ, என்ன லேஸ் வெரைட்டிஸ் இருக்கோ, அது ஒரு 1 மீட்டர் 1.5 மீட்டர் இருந்தால் போதும். அதெல்லாம் டெக்கரேட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸ்டோன் லேஸ்லாம் தான் இப்போ கடையில் கிடைக்கிது. அதெல்லாம் வச்சு பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். நம்ம அந்த விசிறி இது வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி இதில் இது மாதிரி ஒரு சின்ன இது மாதிரி வச்சு இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட டர்ஃபன் இது முடிஞ்சிருதுங்க. இது அப்படியே வச்சா ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் காயறதுக்கு. ஃபினிஷ் ஆனதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது டப்பா தான், பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் நான் இது பண்ணியிருக்கேன். இது வந்து மூடி, இந்த மூடியில் இந்த மாதிரி சின்னதாக பண்ணியிருக்கேன். பிள்ளையாருக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற சாய் பாபாவுக்கு, அன்னபூர்ணிக்கு, அதுக்கெல்லாம் வைக்கலாம். இது டிஸ்போ ஆஃப் லிட்டர் பாட்டில், இதில் செஞ்சுருக்கேன். இந்த இது வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸ் எல்லாம் வருதுல்ல, ஸ்வீட்ஸ் எல்லாம் வருதுல்ல பாக்ஸ், அந்த பாக்ஸில் பண்ணியிருக்கேன். இது ஏன் இவ்வளோ பெருசு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பிறந்த குழந்தைக்கு நம்ம டஃபன் வைக்கிறோம்ல, இதில் 2 எலாஸ்டிக் வச்சு ஹோல் போட்டு எலாஸ்டிக் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அப்படியே இப்படி தலையில் மாட்டிடலாம். அப்படியே அது ரொம்ப அழகாக இருக்கும். நான் இது வந்து வெறும் பேப்பரில் தான் பண்ணியிருக்கேன், வில்வெட் பேப்பரில் பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஷைனிங் கம்மியாக இருக்குது. நம்ம எந்த மெட்டீரியல் வேணால் பண்ணலாம், எந்த மெட்டீரியல் பண்ணாலும் அதுக்கு தகுந்தாப்புல கிராண்ட் லுக் கிடைக்கும். பேசிக்காக இப்படி தான் நம்ம என்ன சைஸ் வேணுமோ அளவெடுத்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல பண்ணலாம். இந்த வருஷம் எல்லார் வீட்லேயும் கணபதி ராஜகணபதியாக இருக்கிறதுக்கு அந்த பகவானை வேண்டிக்கிறேன். ஜெய் வாசவி.